ஓசூரில் இந்திய தொழில் கூட்டமைப்பின் இளம் இந்தியர்கள் அமைப்பு சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இந்திய தொழில் கூட்டமைப்பின் அங்கமான இளம் இந்தியர்கள் என்ற அமைப்பின் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு மாதம் நாடெங்கிலும் கடைபிடிக்கப்பட்டு வரும் இந்த நிலையில் சாலைகளில் கடைபிடிக்க வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சாராட்சியர் அலுவலகம் முன்பு கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்று பேரணியை ஓசூர் போக்குவரத்து துறை காவல் உதவி ஆய்வாளர் சத்யா துவங்கி வைத்தார். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள், தலைக்கவசம் கட்டாயம் அணிவீர், சீட் பெல்ட் அணிவீர், சாலை விதிகளை கடைபிடிப்பீர் என என்பன உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்று இந்த பேரணியில் இளம் இந்தியர்கள் அமைப்பின் தலைவர் ஜோதி பிரசாத் மற்றும் துணைத் தலைவர் லியா தம்பிதுரை உள்ளிட்ட கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் பங்கேற்றனர். ஏரித்தெரு சாலை சந்திப்பில் தொடங்கி இந்த பேரணியானது ஏரித்தெரு, மகாத்மா காந்தி சாலை, ராயக்கோட்டை சாலை, காமராஜ் காலனி, தாலுகா அலுவலக சாலை, தேன்கனிக்கோட்டை சாலை உள்ளிட்ட முக்கிய நகரின் சாலை வழியாக சென்று இறுதியில் ஓசூர் சாராட்சியர் அலுவலகம் வளாகத்தின் முன்பு நிறைவடைந்தது. பேட்டி லியா தம்பிதுரை, துணைத் தலைவர், இளம் இந்தியர்கள் அமைப்பு. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம யங் இந்தியன்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு கீழே யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து இப்போ ஹொசூர்ல ஒரு சாப்டர் ரீசெண்டா இனாகரேட் பண்ணோம். நீங்க அன்னைக்கு வந்து கவர் பண்ணியிருந்தீங்க. ஸோ இப்போ அந்த ஆர்கனைசேஷன் கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் வந்து ரோட் சேஃப்டி வீக் அப்படின்னு செலிப்ரேட் பண்றோம். ஸோ அதன் மூலமாக அதியமான் பொறியியல் கல்லூரியோட யங் இந்தியன்ஸ் அப்படின்ற சாப்டர் வந்து ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம். இப்ப அந்த எம்ஓயு மூலமா பாத்தீங்கன்னா அந்த யுவா ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. சோ அந்த யங் இந்தியன்ஸ் கீழே யுவா அப்படின்ற அமைப்பு வந்து காலேஜுக்குள்ள நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். சோ இப்ப என்ன அப்படின்னா இப்ப யுவால இருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அலாங் வித் சிஐஐ ஒய்ஐயோட சேர்ந்து இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு கண்டக்ட் பண்றோம். சோ அதன் மூலமா இப்ப பிரின்சிபல் வந்திருக்காரு, அவரும் ஷேர் பண்ணுவாரு சில.
ஒய்ஐ யுவா சாப்டர் அவங்க கூட சேர்ந்துட்டு, ஹொசூர் கூட சேர்ந்துட்டு ஒரு ரோட் சேஃப்டி வீக் அப்படின்றது ஒரு நடந்துட்டு இருக்கு. அதனோட ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான் இன்னைக்கு எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தணும். அதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம்.
ஸோ எங்க ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இந்த இதுல. ஸோ மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வா இது இருக்கும். ஸோ ஏன்னா எங்களுக்கும் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த ஒய் யுவா சாப்டர்ஸ், யங் இந்தியன்ஸ் அந்த இவங்க கூட சேர்ந்து பண்றதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு. So we are happy this regard.
How many members?
Three hundred plus is right now as on date, you know, three hundred plus registered.
Now, from the inception of your uh, chapter?
Yes, yes, yes.